என்னே யாரும் விட்டுறாதியே, நல்ல போட்டி இப்பதான் சூடு பிடிக்கி.
ஏன்பா தம்பி நீ வேற.
எங்க விட்டுறாதியே.
இட்டி சத்தியமா என்னால முடியலடி.
இன்னும் கொஞ்ச தூரம் தாக்கு பிடிச்சு விடுங்க. மொத ஆளா விட்டீங்கன்னா நமக்கு தான் அவமானம்.
தாத்தா விட்டுறாதியே, நீங்க தான் இந்த போட்டிக்கு ஹைலைட்டு.
அது எப்படி விடுவேன் என் மீனாட்சிய? சுந்தரி நீயும் சுந்தர நானும் சேர்ந்திருந்தால் திருவோணம்.
ஓ.
கையில் கையும் வச்சு கண்ணில் கண்ணும் வச்சு நெஞ்சு சேர்ந்திருக்கும் திருவோணம். சுந்தரி நீயும் சுந்தர நானும் சேர்ந்திருந்தால் திருவோணம்.
அடேங்கப்பா, பாட்டியும் தாத்தாவும் தான் போட்டியை நல்லா என்ஜாய் பண்றாவோ.
ஏங்க உங்களுக்கு சொல்லியே தரணும், உங்களோட வயசுல மூத்தவர் அவரே நல்லா பாட்டு படிக்கிறாருல, நீங்களும் படிங்களா?
பாட்டு தானம்மா, அந்த படிக்கேன். ஏவண்டி ஒன்ன பெத்தான் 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 பெத்தான், கையில கிடைச்சா செத்தான் செத்தான் செத்தான்.
ஆ 20 பவுன் நகையே வரதட்சணையை வாங்கினியல்ல, அப்ப தெரியலையோ?
ஏங்க நீங்க எனக்கு ஒரு பாட்டு படிங்களே. அப்படி படிச்சீங்கன்னா என்ன பாட்டு படிப்பீங்க?
ஒரு தேவதை வந்து விட்டால் என்னை தேடியே, வண்ண மாலைகள் சூட வந்தாள் தங்க தேரிலே.
பாரியா பாரு, அவன் உன் சகல தானே, அவன் பொண்டாட்டி எப்படிலாம் பாட்டு படிச்சு வர்ணிக்கான்னு பாரு. நீ என்ன இருக்கியே?
ஏட்டி எனக்கு மனசுல என்ன தோணுச்சோ அதானே பாட முடியும்.
ஒழுங்கு மரியாதையை வேற ஏதாவது பாட்டு பாடு சொல்லிட்டேன்.
வேற பாட்டா? ஏட்டி ஒண்ணுமே தோண மாட்டுக்கே.
தோணதியே தோணாது, என் மூஞ்ச பாரு, உனக்கு என்ன தோணுதோ அதை பாடு.
சைனா செட்டு மாதிரி இருக்குது மூஞ்சி, இதுக்கு என்ன தோணும்?
என்னது?
இல்லட்டி நல்லா சைனீஸ் லெவல்ல பாட்டு யோசிக்கிறேன் இரு.
அதானே.
ஆ வந்துட்டு வந்துட்டு இப்ப பாரு. அடி நீ தாண்டி உஸ்தி பொண்ணா, அடனா தானே டஸ்ட் பின்னா, என்னத்தை தான் கண்டு புட்ட புதுசா, என்கிட்ட இல்லாத பெரிய மனசா, பார்த்து ரேட்ட பேசுடா, அவளுக்கு ஃபர்ஸ்ட் ஓனரு நானுடா, ஆசி புக்க பாருடா, அதுல இருக்கு மாமன் பேருடா.
என் காலை கீழே குனிஞ்சி பாருடா, நல்லா இருக்குது செருப்புடா. ஏட்டி ஏட்டி பிளிச்சிங் பவுடரு நல்லா சந்தோஷமா இருக்கியே போலயே.
அட எக்க நீங்க வேறக்கா, அங்க பாட்டுக்கு பாட்டுலாம் நடக்குது. அவிய வீட்டுக்காரு பாட, இவ எச பாட்டு பாட, ஒரே கூத்தாதான் இருக்கு.
ஏங்க நீங்க வேற கடுப்பேத்திக்கிட்டு, நான் பாடுனது உங்களுக்கு எச பாட்டு மாதிரியே இருக்கு.
ஏன் அப்படித்தானம்மா பாட்டெல்லாம் பாடுதியே, அந்த பக்கம் ஒரே பாட்டும் கூத்துமாலாம் இருக்கு.
நம்மளும் ஆரம்பிப்போம், நம்ம மட்டும் எதுக்கு சும்மா இருக்கணும்?
ஏட்டி நீ வேற சும்மா இருட்டி, நானே தம் கட்டி நிக்கிறேன். இதுல பாட்டெல்லாம் பாட முடியாது, கொஞ்சம் விட்டு டான்ஸ்லாம் ஆட சொல்லியே போலயே.
எங்க எல்லாரும் பாடுதாவளாங்க, அவிய பொண்டாட்டிய பார்த்து நீங்களும் பாடுங்களா?
ஏட்டி என்னத்த பாட சொல்றா? ரெண்டு பிள்ளைய பெத்தாச்சு, இனிமே என்ன பாட்டு?
தாத்தாவும் பாட்டியும் பாருங்கங்க, அவளுக்கு இல்லாத வயசா நமக்கு அப்படி என்னங்க வயசாயிட்டு ஒரு பாட்டு பாடுங்களா?
என்ன அதான் கேக்குதாவுலனே, கூச்ச விடாம பாடுங்க.
பாடுங்கங்க.
அது வந்து
எங்க பரவாயில்ல, என்ன பாட்டுனாலும் பாடுங்க. ஆனா எனக்குன்னு பாடணும், என்னைய நினைச்சு பாடணும்.
பாடுறேன் இரு. என்னவென்று சொல்வதம்மா வஞ்சி அவள் பேரழகை, சொல்ல மொழி இல்லையம்மா கொஞ்சி வரும் தேரழகை, அந்தி மஞ்சள் நிறத்தவளை என் நெஞ்சில் நிறைந்தவளை, என்னென்று சொல்வேனோ நான் எப்படி சொல்வேனோ.
இந்த வாரு பாட்டு என்ன மாதிரிலாம் வருது.
ஏ இழிச்சண்ணே, அடுத்த ஸ்மெயிலி அக்காக்கு நீங்க என்ன பாட்டு பாட போறிய?
சிரித்து சிரித்து என்னை சிறையில் அடைத்தாய், கண்ணம் சிவக்க சிவக்க வந்து கதை படித்தாய்.
நினைத்து நினைத்து நெஞ்சில் அடைத்து விட்டாய், பக்கம் நெருங்கி நெருங்கி இன்ப சுவை கொடுத்தாய்.
சிரித்து சிரித்து என்னை சிறையில் அடைத்தாய்.
ஏ அம்மாடி, என்ன திடீர்னு பியாயி எதுவும் பிடிச்சுக்கிட்டா?
ஏட்டி கிறுக்கி, நான் தம்பி சிரிச்சேன்.
ஹே இளிச்சு, இந்த சிரிப்புக்கு தான் நான் அடிமை.
பாபு, எனக்கு நீங்க என்ன பாட்டு பாடுவீரு?
சும்மா இரு நெட்டமா, அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிட்டு அதனால எதுவும் தெரியாது. நமக்கு எதுவும் கல்யாணம் ஆவலை பத்தியா, அதான் ஏதோ நாலு பேர் நாலு விதமா பேசுவாவே.
ஆமா பாபு மனுஷா, இப்படி நீங்க தூக்கிட்டு நிக்கிறத பார்த்தா யாரும் பேச மாட்டாவ. பாட்டு படிச்சா பேசிடுவாவ, அப்படிதானே?
அதானே.
நான் தான் அப்பதே சொன்னேனே, ஏப்பா நடுவர் தம்பி, இந்த கூட்டத்தில் ஒரு கல்யாணம் முடியாத ஜோடி ஒன்று நிற்குது, அதை வந்து பிரிச்சு விட்டுரு.
ஸ்மெயிலி அக்கா செருப்பு பிஞ்சுராமா.
பிஞ்ச தச்சுக்கிட்டு என் டொமட்டோ.
பாபு மனுஷா பாடுங்களேன்.
என்ன பாட்டுட்டி பாடுறது?
என்னைய பார்த்தா உங்களுக்கு என்ன பாட்டு தோணுமோ அதை பாடுங்களா.
அழகே பிரம்மனிடம் மனு கொடுக்க போயிருந்தேன், நீ என் மனைவியாக வேண்டுமென்று.
அப்ப ஜென்மத்துக்கு கல்யாணம் முடியாது.
ஐயோ கொஞ்சம் சத்த கட்டமா தான் இருங்களேன். அவர் இப்பதான் ஏதோ ஒரு ஃபீலிங்ல வாராரு, வரட்டு. பாபு மனுஷா நீர் பாடும்.
ஆண்டு பல காத்திருக்க வேண்டுமென்று அவன் சொன்னான், ஆயில் வரை காத்திருப்பேன் என்று நானும் சொல்லி வந்தேன். என் ஆசை நிறைவேறுமா என் தோழி நீயும் கூறமா?
நடக்காது நடக்காது, நான் கூட சொல்கிறேன்.
நடக்காது நடக்காது, நான் கூட சொல்கிறேன்.
அட பாவிகளா, என் வாழ்க்கையில மண்ணள்ளி போடுறதுக்கு இத்தனை பேர் காத்திருக்கீங்களா?
ஆமா, இவ வாழ்க்கையில நாங்க மண்ணள்ளி போடுறோம். எட்டி நீ தான் அந்த பையில கல்யாணம் கட்ட மாட்டே ஒரு வருஷம் 2 வருஷம்னு இழுத்துக்கிட்டு இருக்கா. பிறகு அந்த பையன் இப்படிதான் பாட்டு பாடுவான், நடக்குமா நடக்காதானே. அதான் நாங்களே நடக்காதுன்னுட்டோம்.
பாபு மனுஷா, இப்ப நான் பாடுதேன் கேளுங்க. நடக்கும் நடக்கும் நான் கூட சொல்கிறேன்.
என்ன நெட்டமா சொல்றா? அப்ப அடுத்த வருஷம் பொங்கலுக்கு நம்ம ஜோடியா நிக்கலாமா?
இப்ப மட்டும் என்ன ஜோடியா இல்லாம வாட்டர் can மூடியாவா இருக்கியே?
ஏக்கா சத்த கட்டமா இருங்கக்க.
போற போக்கு பார்த்தா பாட்டுக்கு பாட்டு போட்டி நடந்த மாதிரி ஆயிரும் போலயே. கணவன் மனைவிலாம் பாட்டுக்கு பாட்டு படிச்சுட்டுல சந்தோஷமா இருக்காவே. ஈஸியான போட்டியா வச்சுட்டோமோ? எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருந்த மாதிரி இருக்கு. அட ஏன் தம்பி நீ வேற, வந்து தூக்கி பாரு அப்ப தெரியும். என்னே அடுத்த வருஷம் பொங்கலுக்கு நானும் உங்க கூட ஜோடியா வந்து நிக்கிறேன். வந்து நின்னு பாரு, அப்ப தெரியும் எங்க கஷ்டம். எம்மா கை வலிக்குதே.
எங்க விட்டுறாதிய விட்டுறாதிய.
ஏ யாரு உளுந்தது?
எட்டி என்னைய மன்னிச்சிருட்டி, இதுக்கு மேல தூக்க முடியல.
ஏ போர் மனுஷா, இப்படியே கீழே போடுவீரு.
ஏ யார் விழுந்தா?
நான் தான்.
ஏன் மல்லி நீயா? அடிக்கடி எதுவும் படலையே.
படலாச்சி.
அந்த ஒரு ஜோடி அவுட் ஆயிட்டு, அவுட் ஆன ஜோடி வெளியே வாங்க. மைதானத்தில் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போட்டி கணவன் மனைவிக்கான போட்டி. அதில் தற்போது ஒரு ஜோடி ஆட்டத்தை விட்டு வெளியேறுகிறது. அவுட்டான ஆளு வெளியே வாங்க.
போங்கங்க, நல்ல கண்ணாடி வச்சு பீரோ பிரிட்ஜ்னு கிடைக்கும். இப்படி போட்டியல.
மன்னிச்சிருமா.
சரி போங்க, என்ன செய்ய?
ஏட்டி மல்லிக்குட்டி வருத்தப்படாதட்டி, உனக்கு சுட்டி நான் பீரோ வாங்கிட்டு வரேன்.
ஏன் அடுத்து யாரு விழுந்தது? பொத்து பொத்துன்னு உளறியே. ஐயோ அம்மா, இடுப்பு போச்சே.
கீழே விழுந்த ஜோடியெல்லாம் எந்திரிச்சு வெளியே வாங்க.
பொத்து பொத்துன்னு உளறியேன்னு கேட்டது ஒரு குத்தமா? அதுக்குன்னு என்னையும் போட்டுட்டாரே.
ராசத்தி, இனியும் மன்னிச்சுக்கம்மா, இதுக்கு மேலே என்னால முடியல.
முடியலன்னா இறக்கி விட்டுருக்கலாமங்க. இப்படியா போடுவியே? இடுப்பெலும்பு இருக்கா உடஞ்சான்னு கூட தெரியல.
ஹே இழிச்சு, உனக்கு ஒன்னாவலையே.
போடுறதையும் போட்டுட்டு கேட்குற கேள்வியை பாரு.
ஹே இழிச்சு, யாராவது வேணும்னு போடுவாங்களா? வெளியே வாங்க.
அட இருப்பா, நீ வேற. கீழே போட்டுட்டாவல்ல, எந்திரிச்சு வராண்டாமா? எக்கா எந்திரிச்சு போவோமா?
போவ மல்லிக்குட்டி, பீரோவும் இல்லை ஃப்ரிட்ஜும் இல்லை, போ. கவலைப்படாதீக்க, உங்களுக்கு பதிலாக நான் வாங்கிட்டு வரேன். அட ஏழை ஒடுத்தவனே, சொல்லி வாயை முடல அதுக்குள்ள போட்டானே.
ஏட்டி மன்னிச்சு கட்டி தெரியாம போட்டுட்டேன், வலி தாங்க முடியல.
வாங்க வாங்க, மத்த ஜோடிக்கெல்லாம் டிஸ்டர்பன்ஸ் ஆகும், வெளியே வாங்க. சரியான போட்டி. அந்த பக்கம் இளம் காதல் ஜோடி, இந்த பக்கம் பழமையான காதல் ஜோடி. யார் ஜெயிக்கான்னு பாப்போம். இன்னும் கொஞ்ச நேரத்துல முடிவு தெரிஞ்சிட போகுது.
ஹேய் இழுச்சு, நான் உன்னையே விட்டுட்டேன்ட்டு உனக்கு கோபமா?
இல்லை இல்லை புருஷ், இனி இவ்வளோ தூரம் நீங்கள் தூக்கிட்டு நின்னதே எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கு. சரி விடுங்க, எந்த போட்டியிலனா அடுத்த போட்டி, வேற எந்த போட்டியில நம்ம ஜெயிச்சுக்கலாம்.
ஓகே இழுச்சு.
பரவாயில்லையே, பாபு தம்பி நெட்டூச நல்லா தூக்கிட்டு நிக்காரே.
மல்லிமா, நான் உன்னைய கீழே போட்டுட்டேன்னு உனக்கு வருத்தமா?
ஐயா அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு நீங்க என்னைய தூக்கிட்டு தான் இருந்தீங்க. இதுக்கெல்லாம் வருத்தப்பட்டு என்ன பண்ண போறோம்?
சரி கோச்சுக்காதானே.
வாங்க வாங்க, வந்து இதில் நில்லுங்க, யார் ஜெயிக்கான்னு பார்ப்போம்.
பாபு மனுஷா விட்டுறாதி, என்னைக்கு நமக்கு தான் பீரோ.
நெட்டம்மா, நான் வேணா உனக்கு பீரோலாம் வாங்கி தரேன் நெட்டம்மா, தயவு செஞ்சு என்னைய கொடுமைப்படுத்தாத.
என்னது கொடுமைப்படுத்துறனா? ஏன் பாபு மனுஷா இப்படி பண்ணிதிரு?
ஏழ பாபு, மருமவளை விட்டுறதல எப்படி?
ஆ சரிங்க அத்தை.
ஆமா, அவிய அத்தை சொன்னா மட்டும் சரிங்கத்த சரிங்க நொத்த மாம நத்தை எல்லாம் வரோன்னே.
ஏட்டி என்ன?
ஒன்றும் இல்லைங்கத்த, சும்மா பேசிட்டு இருக்கோம்.
ஆ
மீனாட்சி, நீ இப்பெல்லாம் சரியா சாப்பிடுறதே இல்லையா?
ஏங்க?
கல்யாணம் பண்ணும்போது இருந்த வெயிட் இப்ப இல்லையே.
ஆமாங்க, உங்களுக்கு அப்பதே இருந்த மாதிரி இப்போ வரைக்கும் குமரியாவே இருப்பேனோ? ஒரு பிள்ளைய பெத்தாச்சு, வயசு 60 தாண்டுது, பிறகு என்ன நீ வெயிட் இருக்கும்?
என்னம்மா நல்லா சாப்பிடு. இந்த வயசுல சாப்பிடாம பிறகு எந்த வயசுல சாப்பிடுறது?
ஐயோ தாத்தா மாமா காது வலிக்குது, உங்க ரொமான்ஸை கொஞ்சம் கம்மி பண்ணுங்க.
ஏன் உனக்கு எங்க எரியுது?
நெட்டம்மா முடியல நெட்டம்மா.
ஏல மருமவளை விட்டுறாத.
கேட்டுச்சா? மருமவளை விட்டுறப்படாதான். அப்படிங்க அப்படிங்க. நான் மட்டும் உங்களுக்கு மருமவளை வாச்சேன், அந்த வாய் இருக்கு பாருங்க, வாய் மணி பர்ஸ் வாய், ஊக்க வச்சு தச்சு போடுவேன் தச்சி.
கேக்குது கேக்குது, காது கேக்குது. இறங்கி வர முடியாதுங்கிற தைரியத்துல பேசுதியோ? இரு இரு.
நல்லா சுட சுட ஆக்கி ஆக்கி தர்றதை திங்க தெரியுதுல்ல, ஒரு 5 நிமிஷம் பொறுக்க தெரியாது.
இது ஹெவி காம்படிஷன் டி, நான் என்ன பண்றது?
அந்த பையல பாருங்க பாபு, உங்களோட சின்ன பையன் தானே, அவனை எவ்வளவு நேரம் தூக்கிட்டு இருக்கான்.
ஏட்டி அவன் ஆளு முருங்கக்காய் மாதிரி இருக்கு, அதனால அவன் தூக்கிட்டு நிக்கான்.
அப்ப நான் என்ன புடலங்க மாதிரி இருக்கேனோ?
அப்படி சொல்லல டி.
இன்னைக்கு வீட்டுக்கு வாங்க, உங்களுக்கு சோறே கிடையாது.
வேடிக்கையாவது பார்ப்போம்.
ஆமா ஆமா, அதுக்கு தானே லாக்கி.
போச்சு, எல்லாம் போச்சு, கண்ட கனவெல்லாம் போச்சு. கண்ணாடி வச்ச பீரோ, அது முன்னாடி நின்னுட்டு தலையை சீவலாம், ட்ரெஸ் மாத்தலாம், மேக்கப் போடலாம் நினைச்சனே, எல்லாம் போச்சே.
ராசாத்திமா, நீ ஒன்றும் கவலைப்படாத. இந்த போட்டி இல்லைன்னா என்ன, அடுத்த போட்டியில உனக்கு ஜெயிச்சு வாங்கி தந்துடுறேன்.
ஆமா, இதுலயே ஜெயிக்க வக்கில்லையா, இதுல அடுத்த போட்டி வர ஜெயிக்காவலாம். கண்ட கனவெல்லாம் வீணா போச்சே. ஐயோ, பீரோ கையை விட்டு போச்சே, நான் என்ன பண்ணுவேன், என்ன பண்ணுவேன்?
இம்மா தங்கச்சி சும்மா அழாதம்மா, இந்த போட்டிக்கு பீரோன்னு யாருமே சொல்லல.
நீங்க வேறனே, பெரிய பெரிய பரிசு தான் கொண்டு போனாவனே, பீரோ, கட்டிலு, பிரிட்ஜி, ஸ்கூட்டர்னு. ஐயோ போச்சே போச்சே.
எப்பா ஒரே ஒப்பாரி சத்தமா கேக்கு.
ஆமா கேட்கும் ஒப்பாரி சத்தமா. நமக்கு ஒன்றும் வாங்கக்கு வக்கில்ல, வீளுக்கு ஒப்பாரி சத்தம் கேட்கு, ஒப்பாரி சத்தம்.
எல்லாரும் கைத்தட்டி ரெண்டு ஜோடியை உற்சாகப்படுத்துங்கப்பா.
நெட்டம்மா, என்னைய மன்னிச்சிரு நெட்டம்மா, இதுக்கு மேல முடியல. சாரி நெட்டம்மா, உனக்கு என்ன வேணுமோ சொல்லு, நான் வாங்கி தரேன்.
எனக்கு ஒன்றும் வேண்டாம் போங்க பாபு மனுஷா.
பிரியாணி வாங்கி தரட்டாமா?
அப்ப சரி. ஏ சூப்பர், கடைசியில இந்த போட்டியில ஜெயிச்சது தாத்தாவும் பாட்டியும் தான்.
இன்ன பாருங்க, பாட்டியும் தாத்தா தானே ஜெயிச்சிருக்கவே. ஏ அம்மா, அந்த காலத்து ஆட்கள்னு சொல்றது சும்மாவா? எல்லா பலனும் அங்கதான் இருந்திருக்கு.
மீனாட்சி, நம்ம தான் ஜெயிச்சோம்.
ஏ அந்த பாபு பையன் விட்டுட்டானா பிள்ளைய?
ஆமா மீனாட்சி.
சரி சரி, அப்ப இறக்கி விடுங்க.
யா மீனாட்சி, என்ன கொஞ்ச நேரம்.
அட எல்லாரும் பார்க்காங்க, இறக்கி விடுங்க. ஏல பிள்ளைய தூக்கு.
அழாத நெட்டம்மா, நான் உனக்கு பிரியாணி வாங்கி தரேன்.
வாழ்த்துக்கள் மீனாட்சி பாட்டிக்கும் குமரன் தாத்தாக்கும். எல்லாரும் ஜோரா ஒரு வாட்டி கைத்தட்டுங்க.
தற்போது நமது மைதானத்தில் நடந்து முடிந்த போட்டியில் வெற்றி பெற்றவர் மீனாட்சி பாட்டி, குமரன் தாத்தா. இந்த வருடத்துல பெஸ்ட் ஜோடி நமது தாத்தா பாட்டி. அவர்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது கண்ணாடி வைத்த பீரோ. வாழ்த்துக்கள் தாத்தா, வாழ்த்துக்கள் ஆச்சி.